ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் படத்தோட விஷயம் போகிறதுக்கு முன்னாடி ஐ எம் வெரி ஹாப்பி டுடே ஃபீலிங் வெரி கண்டென்ட் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா எல்லார் லைஃப்லையுமே பர்சனலாக ஒரு தேடல் இருக்கும் ப்ரொஃபஷ்னலாக ஒரு தேடல் இருக்கும் சம்டைம்ஸ் பர்சனல் லைஃப் டேக் ஆகும் சம்டைம்ஸ் ப்ரொஃபஷனல் லைஃப் டேக் ஆகும் அது மாறி மாறி போயிட்டு இருக்கும் சீசன்ஸ் மாதிரி தான் அதுல வந்து கான்சென்ட்ரேஷன் வந்து நம்ம பர்சனல் லைஃப்க்கு அதிகமா கொடுப்போம் எஸ்பெஷலி பெண்கள் வந்து ஜாஸ்தியே கொடுப்போம் அண்ட் தென் டேக் டைவர் டைவர்ஷன் நியூட்டன் திரும்பி வந்து ஆரம்பிச்ச இடத்துல வந்து கூட நிக்கிற சப்ஜெக்ட்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க என்னோட வாழ்க்கையும் அப்படிதான் சோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு ஏன் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா என்னோட ரெண்டு படம் வந்து இன்னைக்கு தியேட்ரிக்கல் ரிலீஸ் தண்டுபாளையம் அண்ட் ஹரா அது இல்லாம முன்னாடி திரும்ப ஒரு ஆரம்பம் இன்னொரு படம் அப்படிங்கும் போது இட் இஸ் சம்திங் நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இதை நான் ஏன் ஷேர் பண்றேன் அப்படின்னா பெருமைக்காக இல்ல பொறுமைக்காக எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் வந்து வாழ்க்க முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் ஒரு எக்ஸாம்ல தோல்வி அடைஞ்சாசை வந்து ஒரு காதல் தோல்வி அடைஞ்ச சுயசைட் கொலை எவ்வளோ விஷயங்கள் இருக்கு தற்கொலை கொலை சோ many திங்ஸ் நெகட்டிவ் பட் அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி இருக்கு அதெல்லாம் தாண்டி ஒரு ஹோப் அப்படிங்கிறது இருக்கு லைஃப்ல அது நம்ம பிளான் பண்ண தேவையில்லை எதிர்பார்க்க இல்ல ஜஸ்ட் கீப் கோயிங் விடாமுயற்சி விடாம போயிட்டே இருங்க தினமும் எழுதுறீங்க உங்க வேலையை செய்யுங்க நல்லதே செய்யுங்க கண்டிப்பா வந்து தெர் இஸ் லைட் அட் தி end of த சேனல் அத சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன் இல்லைன்னா நான் இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இந்த லான்ச்ல வந்து சரண் சார் வி ஹாவ் a பர்சனல் கனெக்ஷன் அவர் அப்ப லக்ஷ்மி ராமகிருஷ்ணா மேடம் இதுல எல்லாம் வருவாங்க அப்புறம் சோபனா வந்து ஆங்கர் பண்ணுவாங்க நீ கமிங் டு பி கார்த்திக் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து தம்பி கூபிட்டதே அக்கா தான் சொல்லி போன் பண்ணி கூப்ட்டாரு சோ என்கிட்ட சொன்னாரு இந்த மாதிரி வந்து நான் யூஷுவல்ல கதை கேட்க மாட்டேன் நான் அதை நிறைய மெடில சொல்லிருக்கேன் எதுக்கு அவங்க டைம் வேஸ்ட் பண்ணி ஏன் டைம் வேஸ்ட் பண்ணும் எனக்கு ஏன் கதாபாத்திரம் என்ன நான் என்ன பண்றேன் எத்தன நாள் எப்போ டேட் அவ்வளவுதான் அதுக்கப்புறம் சம்பளம் எல்லாம் அதை பாத்துக்கலாம் அப்படின்ட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு இதுலதான் இதா வந்தது ஐ ரியலி லைக் சம்திங் டிஃப்ரெண்ட் அண்ட் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பத்தி எனக்கு மேக்கப்னா ரொம்ப பிடிக்கும் பிகாஸ் ஐ ஆல்சோ ஸ்டடி இட் அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒன்னும் டிஃப்ரெண்டா பண்ணும் நம்மளால முடிஞ்சது ஒன்னும் ட்ரையல் பண்ணும் நினைப்போம் திஸ் இஸ் மை செகண்ட் ஃபிலிம் வித் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் அதுல வந்து இது ரொம்ப அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும் போது எனக்கு பெருசா தெரியல நான் பாட்டுக்கு போயிட்ட செட்டுக்கு போயிட்டு ஆர்டர் பண்ணி விஷயங்கள் சினிமாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நிறைய பொறுமை வேணும் அப்படிங்கிறது வந்து போக போக தான் எல்லாருக்குமே புரியும் ரென்ட் ஜ அண்ட் ர பொறுமையா ரொம்ப ஏன்னா நான் வந்து எனக்கு பொறுமையே கிடையாது ஒரு இடத்துல உட்காருறது ரொம்ப கஷ்டம் ஒரு பத்து நிமிஷம் நிமிட் இருப்பேன் பட்டம் என்னால் உட்கார முடியாது பட் அவ்வளவு அழகா வந்து அவங்க அத பண்ணி முடிச்சாங்க அண்ட் ஆஃப்டர் தட் என்ஜாய் இது எனக்கு செம்ம பசி என்ன நான் எனக்கு சாப்பிட முடியல இந்த ரத்தம் எல்லாம் பார்த்தோன்னு சோ லஞ்சே சாப்பிடல ஆனா மதி வந்து தான் சமைச்சு எடுத்துட்டு வந்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனாலும் நான் அத வந்து அப்படி நிஜமா ரசிச்சு சாப்பிட்டேன் சுவையா இருந்துச்சு நமக்கு இமேஜினரி விஜுவல் வந்து எலிதானங்க வரும் சீன் தலியோட ஷார்ட் வந்து நான் மானிட்டர்ல பார்த்தேன் மேனோட டேலண்ட் தெரிஞ்சது அண்ட் கார்த்திகோட விஷுவல் தெரிஞ்சது அண்ட் அஃப்கோர்ஸ் பாலா அண்ட் சதீஷ் வெரி நைஸ் ப்ரொடியூசர்ஸ் அவங்க போட்ட அந்த செட்டே எனக்கு வந்து ஒரு பெரிய ஹாலிவுட்ல இருக்கிற சிட்காம் பிலிம்ஸ் சிட்காம் வந்து அந்தந்த ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க அதை சுத்தி மக்கள் உட்காந்துருப்பாங்க அப்படியே திருப்பி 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 எடுப்பாங்க பட் ஒரே ஸ்டேஜ்ல அவ்வளவு செட் இருக்கும் அந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல அத்தனை பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க அண்ட் மதி மதி வந்து எனக்கு முன்னாடி பழக்கம் கிடையாது எனக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது பட் நான் ஆக்டரா தான் சந்திச்சேன் நான் ப்ரொடியூசரா சந்திச்சதே கிடையாது சோ எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி அந்த ஐ மெட் ஹிம் ஆன் செட் அண்ட் ஐ வாஸ் வெரி இம்ப்ரெஸ்ட் இன்ஃபேக்ட் இந்த மேடையில அதை பத்தி நான் பேச மாட்டேன் பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்சஸ் மீட்ல அதை பத்தி நான் பேசுவேன் பிகாஸ் ஐ செட் வெரி வெரி பாசிட்டிவ் டு மதி விச் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்கேன் சொன்னது நடந்திருக்கு ஸோ பார்க்கலாம் கண்டிப்பா வந்து ஐ திங்க் வெரி ப்ராமிசிங் ஆக்டர் அண்ட் எஸ் ஸோ லவ்லி டு பி யர் அண்ட் ரொம்ப ஹாப்பி அண்ட் யா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ